Back to my channel. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் recipe தக்காளி சாதம் சேனைக்கிழங்கு வறுவல். இதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு அண்ட் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி போட்டுருங்க. இப்போ வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் ராவா கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்குனால அரைச்சி பியூரியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பச்சை வாசனை போனோடனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது கூட நமக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அண்ட் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கிரேவி டெக்ஸ்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கேன் நான். நல்லா ஆற வச்சுட்டு இது கூட அப்படியே சேர்த்துக்கோங்க. எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சாதத்துக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம சால்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல், நல்லாயிருக்கும் ஆட் பண்ணால். ஸோ ஃபைனலாக நமக்கு வந்து தக்காளி சாதம் கிட்ஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் then இதுக்கு சைட் டிஷ் சேனக்கிழங்கு குக்கரில் மஞ்சத்தூள், உப்பு, புளி போட்டு ஒரு விசில் போட்டு வேக வச்சுருக்கேன். அண்ட் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. புளி ஏன் சேர்த்தேன்னா நாக்கு சிலது அரிக்கும், அதனால் நான் புளி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சிருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட் அதிலே கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கை பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கிடுங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுங்க. இது கூடயும் நான் தக்காளி பியூரி தான் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then salt add பண்ணிக்கோங்க. இந்த பியூரிக்கான கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அண்ட் ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணிலாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்த சேனக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது கூட இப்போது டொமேட்டோ கிச்சப் ஆட் பண்ண போகிறேன் நான். நீங்கள் சோயா சாஸ் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். ஆனால் டொமேட்டோ கிச்சப் நல்லாயிருக்கும், அதனால் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் சீரிஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.